Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26/6/2024 50-50யோட குழுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா 100வது குழுக்கள், சரிங்களா? அந்த 100வது குழுக்களில் இன்றைக்கி என்ன நம்பர் ஆடுனாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு Unsold நம்பர் ஒன்று இருந்துச்சு. அது நமக்கு நம்பர் வந்துட்டு போயிடுச்சு, 495, சரிங்களா? இது வந்து நமக்கு 495 அப்படின்னு நம்பர் நமக்கு வந்துச்சு. அந்த மாதிரியே வந்துச்சு. அதாவது நமக்கு 494ன்னு வந்திருக்கு, 495 அப்படின்னு வந்துச்சு. எப்படி வருது இது? எப்படி வருது அப்படின்னா, நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 114 15ன்னு கொடுத்தாங்க, சரிங்களா? அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து என்னென்னா 494ன்னு வந்துச்சு. அடுத்தது வந்து 114 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 495. இதுக்கு ரொம்ப ரொம்ப சேம். அதாவது நான் 115 அப்படிங்கிற நம்பருக்கும் 944 அப்படிங்கிற நம்பர் ரிசல்ட்டாக கொடுத்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி 114 அப்படிங்கிற நம்பருக்கு ரிசல்ட் என்ன வந்துச்சுன்னா 955 அப்படின்னு தான் வந்துச்சு, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கும் எவ்வளோ எவ்வளோக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கோ அதே மாதிரி இந்த ட்ராவுக்கும் இந்த ட்ராவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இங்கே வந்து 5ஆம் நம்பர் மாறி இருக்குது, இங்கே 4ஆம் நம்பர் மாறி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் ரெண்டுமே சேம் ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகி சேம் ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது ஸ்டடி பண்ண முடிஞ்சு ஸ்டடி பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது, ஸ்டடி பண்ண முடியுங்க, எனக்கு ஏதாவது ஸ்டடி பண்ண முடியுங்க அப்படின்னு ஸ்டடி பண்ணிக்கோங்கோ அப்படிங்கிறது தான் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு மெத்தேடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். சின்ன சின்ன ட்விஸ்ட் மட்டும் தான் கொடுக்குறேன் நான். உங்களுக்கு ஏதாவது அதில் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு ஐடியாலஜிக்கு தான் கொடுக்குறேன், இருந்த எடுத்துக்கங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதுக்கு இது 115 ஆடுனப்போ நமக்கு கிடச்ச நம்பரு 494, 114 கிடைக்கிறப்ப நமக்கு கிடச்ச நம்பர் என்னென்னா 195. அப்போ இது வந்து நமக்கு அன்சோல்டாக மாறி இருந்தது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து இதில் நேற்று நம்ம 4 நம்பர் கொடுத்தோம், 4 நம்பரும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம், அதுதான் நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 885. இது மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை. நான் என்ன சொல்லி கொடுத்தேன், கண்டிப்பாக நமக்கு 9ஆம் நம்பருக்கு, அதாவது நான் என்ன சொன்னேன்னா வெறும் 9ஆம் நம்பர் தான் கணக்கு வருது. அதாவது 4ஆம் நம்பர் 4 9 4. அப்போ பார்க்கும்போது நமக்கு இது வெறும் வந்து நமக்கு 9ஆம் நம்பர் ப்ளஸ் 4ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் தான் கணக்கு. அப்போ 4 9 அதிகமாக வரும்போது நமக்கு என்ன நம்பர் எடுத்தால் நமக்கு மேட்ச் ஆகும், அதை மட்டுமே நான் கால்குலேட் பண்ணி கொண்டு வரேன், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம், அதுதான் செட் ஆகிருக்கு, வேறு எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், நான் என்ன சொன்னேன், 4ஆம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரு 5ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரு 8ஆம் நம்பர், அதை தான் வந்திருக்கு. நான் 50 இப்போ என்ன 84ன்னு வந்து 85ன்னு வந்துருச்சா, அவ்வளோதான், 85 855. அதை தான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த 4ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தாலே அடுத்த நாள் அடுத்த வின்னிங்கில் ஈஸியாக 2 நம்பர் எடுக்க முடியுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நம்ம அன்றைக்கி 5ஆம் இதை தான் சொன்னேன், 5ஆம் நம்பர் வந்தாலும் உங்களுக்கு அதே கணக்கு தான். 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா 5ஆம் நம்பருக்கு மட்டுமே நீங்கள் கணக்கு எடுத்தால் போதும், வேறு எதுக்கு எடுக்க வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 8 5 5 8 5. இதுக்கு நம்ம கணக்கு எடுக்கலாம். இதுக்கு வந்து எப்படின்னா 8ஆம் நம்பருக்கு என்ன வருங்கிறத 2 நம்பருக்கு நம்ம எடுத்துக்கலாம், 5ஆம் நம்பருக்கு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு இது இப்படி எடுக்கணும். அதே மாதிரி இன்னும் சில நம்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 634 அப்படின்னு ஒரு நம்பர் வருதுன்னா இந்த 4ஆம் நம்பருக்கு தனியாக கணக்கு எடுக்கணும், 6ஆம் நம்பருக்கு தனியாக கணக்கு எடுக்கணும், 3ஆம் நம்பருக்கு தனியாக கணக்கு எடுக்கணும். ஆனால் நான் என்ன சொன்னேன்னா நமக்கு இந்த 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் சேம் நம்பர் தான். அப்போ இதுக்கு கணக்கு எடுக்கும்போது நம்ம ஈஸியாக எடுக்க முடியுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். ஏன்னா அதிகபட்சமாக 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பருக்கு எப்பயுமே ஆவரேஜாக ஒரே நம்பர் தான் செட் ஆகும். ஒரே நம்பர்னால் 9ஆம் நம்பர் செட் ஆகிறது 4ஆம் நம்பர் செட் ஆகும், 4 நம்பர் செட் ஆகிறது 9 நம்பர் செட் ஆகும். அப்போது நம்ம என்ன நினச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதைத்தான் நம்ம டிக்ளேர் பண்ணணும். அதை தான் 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அதை தான் கொடுத்தோம். இதே வந்து இதே மாதிரி அடிச்சிருந்தாங்கன்னா 8 6 2 6ன்னு அடிச்சிருப்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்தோமா? இல்லை. 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு கண்டிப்பாக வரும். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது இந்த 4ஆம் நம்பருக்கு அப்படிங்கிறது நம்ம எதனால் அழுத்தி திருத்தி சொன்னோம் அப்படின்னா இதுதான் காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது. என்ன காரணம்னா நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது ஒரு நம்பர் குறிப்பிட்ட நம்பர் வருது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நம்பருக்கு இதுதான் ஆடுவாங்க. இப்போ 5ஆம் நம்பர் வருதுன்னு வச்சுங்களேன், இப்போ 3 5ஆம் நம்பர் வருது, 3 5ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்கிறது நீங்கள் பார்த்தாலே அடுத்த ரிசல்ட் வந்துடும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் வருதுன்னா 3 8 வருதா, 3 8ஆம் நம்பருக்கு என்னென்ன மேட்ச் ஆகும் அதை மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணால் போதும், அடுத்த வின்னிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆடும்போது உங்களுக்கு என்றைக்குமே வின்னிங்கு தாறுமாறாக வந்துக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தான் நான் திரும்ப திரும்ப நேற்று சொல்கிறேன். நேற்று சொல்லும் போது அதான் சொன்னேன் நான். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறேன். 4ஆம் நம்பர் வருது 4 9னா அதோடைய பவர் நம்பர் அப்படியே இருக்கா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 5 செட்டு தான், 5 நம்பர் தான் கணக்கு. அப்போ 5 நம்பருக்கு நம்ம எடுக்கும்போது ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது நம்ம என்னங்கிறோன்னா 10 நம்பரில் 10 நம்பரில் வந்து 10 நம்பர் இருக்கு இல்லையா, இந்த 10 நம்பரில் 3 நம்பர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் 5 நம்பரில் 3 நம்பர் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதை தான் திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணுறேன் உங்ககிட்ட. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/6/2024 karunya plus 528. சரிங்களா? இதுதான் நமக்கு குழுக்கள் நம்பரு. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா மறுபடியும் நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. டபுள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு வந்து போயிருந்தது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னா அதுலேயும் நமக்கு வந்துருந்துச்சு 668 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 885 அப்படிங்கிற நம்பர் வந்து மேபி ஒரு வேளை டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம்ங்கிறது நமக்கு தெரியுது. நாளைக்கு பார்க்கலாம் எப்படி வருது. karunya plus பட்டு 2 வாரமாகவே நமக்கு அதிகமாக கொடுக்கல நமக்கு. சரிங்களா? போன வாரம் நமக்கு karunya ப்ளஸ் என்ன கொடுத்தாங்க, karunya ப்ளஸ் டபுள்ஸ் கொடுத்தாங்களா? இல்லை. 754 தான் கொடுத்தாங்க. அதுக்கு மொதல் வாரம் கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லை. சரிங்களா? 524 தான் கொடுத்தாங்க. அப்போது நம்ம டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் எதிர்பார்க்கலாம், கொஞ்சம் மெதுவாக எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சொல்லி தான் கொடுத்தோம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொடுத்தோம், அதுதான் வந்துச்சு. சரிங்களா? நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம் வந்து நமக்கு கண்டிப்பாக 8ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் வரும், டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மேபி இந்த நம்பரை கூட இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தோம், அதுதான் வந்துச்சு நமக்கு. சரிங்களா? அதே மாதிரி தான் நாளைக்கு வந்து மேபி ஒரு டபுள்ஸ் வரலாம். பட் இருந்தாலும் நமக்கு அடிக்கிறாங்களாங்கிற டவுட் ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க வந்து டபுள்ஸ் ட்ரையல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த ரிசல்ட் வந்து நமக்கு வரல. என்ன வரல நமக்கு? அது அன்சோல்டாக போயிடுச்சு. அப்போது நமக்கு அதுக்கு அடுத்தது நமக்கு தான் வந்திருக்கு. அப்போ 885 தான் வந்திருக்கு. அப்போ அதுக்கு வருமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வரும் அதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கன்னா, எனக்கு ஏ போர்டு 5ஆம் நம்பர் தான் வரும். ஏங்க 5ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்போயுமே சொல்கிறது என்னென்னா, நான் சொல்கிறது என்னென்னா, 8ஆம் நம்பருக்கு வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணாலே அடுத்த வின்னிங்கு கன்ஃபார்ம் நம்பர். அதை தான் தெளிவாக சொல்கிறேன். நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரே நம்பர் வந்து ஒவ்வொரு நம்பர் வேறு வேறு மாதிரி வந்தால் உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறது கஷ்டம், ட்ரிக் எடுக்கிறது கஷ்டம். ஆனால் நீங்கள் ஒரே சேம் நம்பர், இப்போ 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் 0 0ன்னு வந்துருச்சுன்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு என்னெல்லாம் மேட்ச் ஆகுமோ அதே தான் 0வுக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு என்னெல்லாம் மேட்ச் ஆகுமோ அதே தான் 4ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகும். அப்போ அந்த கணக்கு வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு 5ஆம் நம்பர்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர். எதனால் 3ஆம் நம்பருங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 384 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். 384க்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர் 584, 584ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது? ஏன்னா ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 583 வந்திருக்கு. அதே மாதிரி 584 அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 384 அந்த மாதிரி, ஏன்னா 380, 384 இதெல்லாம் வந்திருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் மறுபடியும் 384க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 5 அல்லது 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகுது. நாளைக்கு karunya ப்ளஸில் நமக்கு போன வாரம் என்ன கொடுத்தாங்க, 754ங்கிற நம்பர் கொடுத்தாங்க. சரிங்களா? நம்ம அப்படி கண்டினியூட்டியில் 5ஆம் நம்பர் கொடுத்தா கூட நமக்கு திரும்ப நாளைக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு என்ன வருது, 2ஆம் நம்பர் வரணும்னு தான் காமிக்குது. 8க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. 982 தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்கிற 982னா ஏற்கனவே 985ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 982 நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். நிறைய நம்பர் 985, 986 தான் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் 982 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அதுதான் எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக இருக்குது. சரிங்க, 2ஆம் நம்பர் வரலங்க அப்படின்னா 2ஆம் நம்பருடைய பவராவது நாளைக்கு 7ஆம் நம்பர் வரும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் 7ஆம் நம்பர் கொடுக்குறோம். 7ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நாளைக்கு ஏங்க 2 நம்பருமே கொடுக்குறீங்க அப்படின்னா 2ஆம் நம்பர் வரலைன்னா 7ஆம் நம்பர் தான் வரும் அந்த இடத்துல. சரிங்களா? இப்படி வந்தால் 987, 987, 982 இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பி போர்டில். உங்களுக்கு எப்படி செட் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கன்னா, 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். இதுக்குள்ளே தான் ஆடுவாங்க. இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக நான் ஆல் போர்டு இன்னும் கூட தெளிவாக கொண்டு வந்து கொடுக்குற முயற்சி பண்ணி ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். 4 நம்பர் ஆல் போர்டு கொடுக்குறேன், அதை 2 நம்பர் ஈஸியாக வின்னிங் எடுக்கிற மாதிரி தான் கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் நீங்கள் தெரியாமல் ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுப்பேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 528வது ட்ரா இல்லையா, அதையும் நம்ம கணக்கில் எடுத்து 528வது ட்ரா. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நமக்கு தெரியும். அதே மாதிரி போன வாரம் karunya ப்ளஸில் 754, 54 தான் நமக்கு அடித்தாங்க. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதுலேருந்து தான் நாளைக்கு வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3 கொடுக்குறோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7 கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு என்னங்க வரும் அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு டவுட்டுன்னா 4ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு எனக்கு டவுட்டு. எப்படிங்க 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 484 அப்படின்னு வரணும். ஏன்னா 494ன்னு வந்துச்சு. அதே மாதிரி 484ன்னு வரணும். ஏற்கனவே 484 ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கணக்கில் எடுத்தால் 484 ஒரு 484 வருதா? அதே நம்பர் இங்கே மறுபடியும் 484 நம்ம எதிர்பார்க்கணும். நாளைக்கு 484 484 அப்படின்னு ஒரு 484 அப்படின்னு வரணும். அதை கணக்கு பண்ணி தான் 484க்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க. அப்புறம் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் பெஸ்ட் நாளைக்கு இருக்குது கண்டிப்பாக. ஏன் 8ஆம் நம்பர் வரணும்னா கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஆட்டத்தில் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் 8ஆம் நம்பர் வரும்னா ஒரு சின்ன காரணம் இருக்குது, அதுக்காக தான் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 885 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் 885 தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து நமக்கு ஒரு 8ஆம் நம்பர் பேஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் எனக்கு 5ஆம் நம்பர்லேருந்து கொடுப்பாங்களோ 8ஆம் நம்பர் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி யாருக்காவது 0 பெஸ்ட் இருக்குது அப்படின்னா 0 எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 0க்கான வாய்ப்போடு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பருங்க நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா 8ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்குதுங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 4ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வருது, அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். 2ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் இருக்குது, 5ஆம் நம்பர் இருக்குது. இது ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா 2 நம்பர் பவர் நம்பர் கொடுத்துருக்கோம். 1 8 அல்லது 3, இந்த 2 நம்பரில் ஏதோ நம்பர் வரணும். சரிங்களா? மற்றபடி எனக்கு காமனாக கமர்ஷியலாக வரக்கூடிய நம்பர் தான் 1 2 3 4 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இந்த 8ஆம் நம்பரா இல்லை 3ஆம் நம்பரா இது மட்டும் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பார்த்துங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதுக்குள்ளே தான் நாளைக்கு வின்னிங் இருக்குது. நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். அதாவது நம்ம என்னமோ நம்ம வந்து இப்போ இதெல்லாம் சொல்லலாம் பாருங்க. 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பருக்கு என்ன பேசிக் வருமோ அதை மட்டும் தான் கொடுத்தோம். அதை மட்டுமே கால்குலேட் பண்ணோம். கண்டிப்பாக நமக்கு 2 நம்பர் அழகாக பாஸு. அதை தான் நான் இங்கேயும் சொன்னேன். 6 5 8ங்கிற 2 நம்பர் வரணும். ஏதாவது 85 தான் நமக்கு ரிசல்ட்டாக வந்துருச்சு இல்லை இன்றைக்கி, இல்லையா? இல்லையா? அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதாவது நான் 9ஆம் நம்பருக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே கால்குலேட் பண்ணோம். அதுதான் இன்றைக்கி நமக்கு வின்னிங் நம்பராக கொடுத்துருக்கு. வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங். நீங்கள் கணக்கெடுக்க வேண்டியதில்லை, கெஸிங் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்னங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி கண்டுபிடிச்சாலே போதும், ஈஸியாக வின்னிங் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.